Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் பார்த்தோன்னா, வருகின்ற ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தியான நாள் திருநாள் வந்து வருகிறது. ஸோ இந்த தேதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த திதியோட விநாயகர் அவதரித்த தினம் வருகிறது. சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எடுத்தோன்னாவே வருஷம் வருஷம் வந்து களிமண் விநாயகர் வாங்கி நீங்கள் வீட்டில் அபிஷேகம் பூஜைகள் செய்து, அதாவது மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாள் வந்து ஆற்றங்கரை அல்லது குளங்கள் ஆறுகளில் வந்து கடல்களிலும் வந்து கரைக்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருந்து வந்துட்டுருக்கு. சரி, இப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று கட்டாயம் வந்து நம்ம என்னென்ன வைக்கணும், அதே போல் பூஜையில் கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரே ஒரு பழம் என்ன அப்படிங்கிற செய்தியை தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். சரி, இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எடுத்தோன்னா விநாயகர் பெருமான் அவதரித்த தினம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று யார் ஒருத்தங்க வீட்டில் வந்து பண கஷ்டத்தில் இருக்கீங்க, கடன் சுமையில் இருக்கீங்க அல்லது நோய் நொடியில் இருக்கீங்களோ, அந்த வினைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகருக்கு என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படி பார்க்கலாம். சரி, இப்போ எப்பயுமே வந்து ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் வருதுன்னா அன்றைக்கு அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அன்னைக்கு வந்து வாங்கி கொடுக்கறது நமக்கே ஒரு ஹேபிட்டாக இருந்து வந்துட்டுருக்கு. அதே போல தான் விநாயகருடைய பிறந்த நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ அன்றைய தினம் விநாயகருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்களும் நல்ல விதமான பலன்களும் கிடைக்கும். சரி, விநாயகருக்கு அப்படி என்னதான் பிடிக்கும்? லட்டு, அவல், பொரி, கடலை, கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் இது போன்றவை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக தாராளமாக வைத்து வணங்கலாம். அதே போல் பழங்களுமே விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களால் முடிந்தால் ஐந்து அல்லது ஏழு, ஒன்பது இந்த எண்ணிக்கையில் பழங்களை வாங்கி வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பழங்கள் வைப்பதோடு இருந்துராதீங்க. இருபத்தி ஓரு மலர்கள் கிடைத்தாலும் வாங்குங்க. அன்றைக்கு அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பக்கம் போனீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சிலைகள், அவருக்கு உகந்த இந்த அருகம்புல்லாகட்டும் அல்லது எருக்கம்பூ மாலை ஆகட்டும், இது எல்லாமே வந்து கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள். அதோட விநாயகருக்கு குடை வாங்க மறந்துடாதீங்க. சரி, அதே போல் இருபத்தி ஓரு வகையான மலர்கள் கிடைத்தா கண்டிப்பாக வாங்குங்க. அடுத்து இருபத்தி ஓரு இலைகள். இதெல்லாம் எதற்காக வாங்க சொல்கிறேன்? விநாயகருடைய அகவல் அகவல் படிக்கலாம் அன்றைய தினம், விநாயகர் போற்றி சொல்லலாம். இந்த மாதிரி போற்றிகள் சொல்லும் பொழுது அர்ச்சனைக்கு இந்த மலர்கள் இலைகள் எல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்துவதற்காக தான் உங்களை வாங்க சொல்கிறது. சரி, அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொரு செயலுக்குமே நூறு மடங்கு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அடுத்து ஒரு குறிப்பிட்ட பழம் ஒன்று வாங்கி நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன பழம் அப்படி? விளாம்பழம் தான். இந்த விளாம்பழத்தை எங்கே கிடைத்தாலும் அன்னைக்கு விட்டுறாதீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் அல்லது அன்றைய தினம் அதிகாலை நேரத்தில் வந்து மார்க்கெட் சைட்லலாம் வந்து இந்த விளாம்பழம் கிடைக்கும். கண்டிப்பாக தேடி பிடித்தாவது இந்த பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான பழம் இது. விளாம்பழத்தை வச்சு நீங்கள் பிரசாதமாக வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதை பிரசாதமாக எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சாப்பிட்டு கொடுங்க. நிச்சயமாக விநாயகர் பெருமானுடைய ஆசி அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏற்பட்ட பண கஷ்டங்கள் ஆகட்டும், நோய் நொடிகள் ஆகட்டும், ஆரோக்கிய குறைபாடாகட்டும், அல்லது வேலையின்மை, குழந்தையின்மை, இந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விளாம்பழத்தை வச்சு யார் ஒருத்தங்க தரிசனம் செய்கிறீங்களோ உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுடைய பண கஷ்டம், அனைத்து வகையான கஷ்டங்களும் வந்து நீங்கிவிடும். சரி, இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த டைமிங்கில் வந்து நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ நல்ல நேரம், அதாவது ராகு காலமும் இருக்கக்கூடாது, நமக்கு யமகண்டமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து நம்ம விநாயகர் பெருமானுக்கு ஒரு வழிபாடு அப்படிங்கிறத கட்டாயம் செய்யணும். அதே போல் இப்போ வி விநாயகருக்கு, அதாவது களிமண் விநாயகரை வாங்குவதற்கான நல்ல நேரம் என்னன்னு கேட்பீங்க. செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று காலை நேரம் ஏழு மணி முதல் நாற்பத்தி ஐந்து ந நிமிடம் முதல் எட்டு முக்கால் மணி வரைக்கும் நல்ல நேரம் அப்படிங்கிறது இருக்குது காலையில். ஸோ இந்த ஒரு மணி நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. களிமண் விநாயகரை வாங்கி கொண்டு அதே போல் இந்த எட்டே முக்கால் மணி முடியறதுக்குள்ளே நீங்கள் வீட்டுக்கும் அவரை மணப்பலகை வச்சு அழைச்சிட்டு உள்ளே வந்து விட வேண்டும். சரி, மணப்பலகையில் அமர்த்தி வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அவரை வந்து முறையாக வீட்டுக்குள்ளே அழைக்கணும் அல்லவா? அது எப்படி? நீங்கள் மூன்று விதமான அபிஷேகம் செய்யலாம். மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம் அல்லது இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த மாதிரி மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில் அபிஷேகங்கள் செய்யுங்க. அதுக்காக குடம் குடமாக தண்ணியை மொண்டு அவர் மேலே ஊற்றிடாதீங்க. அரை டம்ளர், கால் டம்ளர் இந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு அபிஷேகமுமே நீங்கள் செய்யணும். ஏன்னா வந்து அந்த களிமண் வந்து ஈரமாக இருக்கும். ஸோ வந்து விநாயகர் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகப்படியான தண்ணீர் ஊற்றும் பொழுது. ஸோ அதனால் பார்த்து கவனித்து ஊற்றுங்க. ஸோ அபிஷேகம்லாம் செய்த பிறகு ஆரத்தி எடுத்து அவளை அவரை வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை அறையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமர்த்தி அவருக்கு நெய்வேத்தியங்கள் என்னென்ன சமைச்சிருக்கீங்க அல்லது அவருக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அவருக்கு ஆடைகள் வாங்கி வச்சுருக்கீங்க, நகைகள் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அது எல்லாமே அவருக்கு வந்து போட்டு விடுங்க. போட்டு விட்டு வாழை இலை போட்டு அவருக்கு படைத்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைங்க. முதல்ல படைச்சு விட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு விநாயகர் அகவல் அல்ல விநாயகர் பெருமானுடைய ஸ்லோகங்கள் என்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே படிங்க உட்கார்ந்து. அர்ச்சனைக்கு மலர்கள் இருந்தால் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க.
இந்த மாதிரி தான் வழிபாடுங்கிறத துவங்க வேண்டும். சரி, வழிபாட்டு நேரமே சொல்லலையே நீங்கள் அப்படின்னு கேட்காதீங்க. காலையில் பத்தரை மணி முதல் வந்து மதியம் ஒன்று பதினைந்து வரை நேரமானது நல்லா இருக்குது. ஸோ இந்த நேரத்தை உபயோகம் செஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த நேரத்தை விட்டீங்க அப்படின்னா மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை நேரமானது நல்லா இருக்குது. ஸோ நெய்வேத்தியம் வந்து நிறையா செய்கிறோம், டைம் இல்லை காலையில் கும்பிடனா ஈவினிங் டைமை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வருஷா வருஷம் வந்து இந்த களிமண் விநாயகரை வாங்குகிற வழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. அதை வாங்கிட்டு எனக்கு ஆற்றங்கரை இல்லை, வீட்டுக்கிட்ட கரைக்கிற வசதி இல்லை அப்படிங்கிறது காரணத்துக்காக அவரை கொண்டு போய் தெருமுனையில் வைக்கிறது இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. அதற்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர் விக்கிரகங்களை வச்சு அல்லது விநாயகருடைய ஃபோட்டோவை வச்சு நீங்கள் தாராளமாக வழிபாடுங்கிறத செய்யலாம். கடலில் கரைக்க முடிகிறவங்க மட்டும் இந்த களிமண் விநாயகரை வாங்கி முறையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம் தாராளமாக. விநாயகர் சதுர்த்தி அன்று எப்படி விரதம் இருக்கணுமா இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ விநாயகருக்கு பார்த்தோன்னா வந்து விரதம் இருக்க முடிந்தால் இருங்க. உடல் ஒத்துழைத்தது அப்படின்னா விரதம் இருக்கலாம். அல்லது ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி அடா அதை அடுத்து வயதானவங்க, இவங்க எல்லாருமே வந்து பால், பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உணவு சாப்பிடாம எனக்கு நீ விரதம் இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு எந்த ஒரு விநாயகர் பெருமானும் சொன்னது கிடையாது. அதனால் உங்களை வருத்திக்க வேண்டாம். நிம்மதியான ஒரு வழிபாடு, மகிழ்ச்சியான ஒரு வழிபாடு நிறைவேற்றத்தோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுத்துருக்கோம். நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன வாங்கிட்டு வரணும், எப்படி வழிபாடை துவங்கணும், இந்த மாதிரி நிறையா வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த களிமண் விநாயகரை வந்து மூன்று அல்லது ஐந்து நாட்கள் வீட்டில் வச்சுருக்கிறவங்க மட்டும் கட்டாயம் டெய்லி ஒரு பிரசாதமாக கண்டிப்பாக வந்து அவருக்கு வைக்க வேண்டும். ஒரு நெய்வேத்தியமாவது ஒரு நாளைக்கு அவருக்கு படைத்திருங்க. ஏன்னா வீட்டில் வந்து விநாயகர் பெருமானே வந்து உட்காந்துருக்காங்கன்னு நினச்சிட்டு இருங்க. எதனால் அப்படின்னா அவரை வந்து பசியோட பட்னியோட காய வைக்கக்கூடாது. ஸோ அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மூன்று நாளோ ஐந்து நாளோ நெய்வேத்தியம் படைத்து விட்டு முறையாக கற்பூர தீபாராதனையெல்லாம் காலை வேளையிலையும் மாலை வேளை இரு வேளைகளிலும் நீங்கள் காமிக்க வேண்டும். ஸோ இதுதாங்க விநாயகர் சதுர்த்தியோட வழிபாட்டு முறை. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இதில் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறேன். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்துவும் ஆன்லைனில் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். சென்னையாக இருந்தால் நேர்லேயே விசிட் பண்ணுவோம். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.